ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Welcome to Karthika Ravi lifestyle channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பொங்கலுக்கு எந்தெந்த கோல்டு ஜுவல்லரியில் என்னென்ன ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க, என்னென்ன தள்ளுபடி கொடுக்குறாங்க, என்னென்ன கிஃப்ட்ஸ் தராங்க அப்படிங்கிறத தான் முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்றைக்கி கோல்டு ரேட் என்னென்னா, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா, டுவெண்ட்டி டூ கேரட் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா, சில்வர் ஒரு கிராம் இரநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஜுவல்லரி ஷாப் எதுனா தங்கமயில். தங்கமயிலில் தை கொண்டாட்டம் போயிட்டுருக்கு. தங்கமயிலில் ஒரு கிராம் தங்கத்துக்கு முந்நூறுரூவாயிலேருந்து அறநூறுவா வரைக்கும் தள்ளுபடி தராங்க. அப்புறம் வைர நகைகளுக்கு கேரட்டுக்கு பதினஞ்சாயிரம் வரைக்கும் தள்ளுபடி தராங்க. அப்புறம் ஐம்பது ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு மேலே வெள்ளி பொருட்கள், நகைகள், பரிசு பொருட்கள் இதெல்லாம் எடுத்துக்கும் போது ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரம் ரூபா வரைக்கும் தள்ளுபடி தராங்க. இது அன்னியில் வேறு என்னென்னலாம் கொடுக்குறாங்கன்னா, ஆறு லட்சத்துக்கு மேலே வெள்ளி நகைகள், பொருட்கள், கிஃப்ட் பொருட்கள் இதெல்லாம் வாங்கும்போது வாங்குகிற எல்லாருக்குமே ஒரு ஐஃபோன் நிச்சய பரிசுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கூகுளில் மற்ற வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்தோம்னா ஐஃபோன் சிக்ஸ்டீனோட ப்ரைஸ் வந்து அறுபத்தெட்டாயிரத்துலேருந்து அறுபத்தி ஒம்போதாயிரம் ரூபா வரைக்கும் காட்டுது. ஸோ உங்களுக்கு கல்யாணத்துக்கு இந்தமாரி அதிகமான நகைகள் வாங்கணும்னு இப்போ விருப்பம் இருந்துச்சுன்னா உடனே போய் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அடுத்து பார்க்க போகிறது ரேவதி ஸ்டோர்ஸ். ரேவதி ஸ்டோர்ஸ் எங்கே இருக்குன்னா ரெட் ஹில்ஸ் அண்டு பெரம்பூரில் இருக்குது. இந்த ஜ ஜுவல்லரி ஷாப்பில் ஜனவரி பதினெட்டு வரைக்கும் என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பத்து சவரனுக்கு மேலே தங்கம் வாங்கினீங்கன்னா சவரனுக்கு மூவாயிரம் ரூபாய் தள்ளுபடி தராங்க. அதே அஞ்சு சவரனுக்கு மேலே தங்கம் வாங்கினீங்கன்னா சவரனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி தராங்க. ரெண்டு ச மூணு சவரனுக்கு மேலே தங்கம் வாங்கினீங்கன்னா சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தள்ளுபடி தராங்க. அதே ஒரு சவரனுக்கு மேலே தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி தராங்க. அது அன்னியில் வாங்குகிற எல்லா தங்க நகைகளுக்குமே நிச்சய பரிசு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து பார்க்க போகிற ஜுவல்லரி ஷாப் என்னன்னாக்கா ஜிஆர்டி. ஜிஆர்டியில் கோல்டு ஜுவல்லர்ஸுக்கு சேதாரத்தின் மேலே இருபது சதவீதம் தள்ளுபடி தராங்க. அப்புறம் டைமண்ட் ஜுவல்லர்ஸ் வாங்கும் போது up to twenty five percent வரைக்கும் லெஸ் பண்ணுறாங்க. எதில் லெஸ் பண்ணுறாங்க அப்படின்னா டைமண்ட் வேல்யூவில் லெஸ் பண்ணுறாங்க. அடுத்து சில்வர் பொருட்கள் வாங்கும்போது சேதாரத்தில் இருபத்தஞ்சி பர்சன்ட் கம்மி பண்ணுறாங்க. அடுத்து சில்வர் நகைகளுக்கு பத்து சதவீதம் குறைவு, எம்ஆர்பி ரேட்டில் குறைவு பண்ணுறாங்க. அடுத்து பிளாட்டினம் நகைகள் வாங்கும்போது முப்பது சதவீதம் குறைவு, எதுலன்னா மேக்கிங் சார்ஜ் வேஸ்டேஜில். அடுத்து வேறு என்ன ஆஃபர் இருக்குன்னா ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்ட்ஸ் வாங்கும்போது டூ பர்சன்ட் இன்ஸ்டண்ட்டாக டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. ஹெச்டிஎஃப்சி ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்ட்ஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஆஃபரை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது கேஜிஎஸ் ஜுவல்லர்ஸ். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் இருக்குது. இதில் ஜனவரி ஒன்றுலேருந்து ஜனவரி பதினோரு வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னா, தங்க நகைகள் சேதாரத்தில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து லெஸ் பண்ணிக்கிறாங்க. அடுத்து வைரம் கேரட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா சிறப்பு தள்ளுபடியும் தராங்க. மேலும் வெள்ளி கொலுசு பொருட்கள், கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வாங்கும்போது ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜ் தராங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓகேஜி ஜுவல்லர்ஸ். ஓகேஜி ஜுவல்லர்ஸ் வந்து சென்னையில் டி நகரில் இருக்குது. இதில் என்ன ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரேட் கோல்டு ஃபெஸ்டிவல் நடந்துகிட்ருக்கு. அதாவது flat fifty percent off gold jewellery. இது வந்து எல்லா ஜுவல்லரிக்கும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட ஜுவல்லர்ஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ஆஃபர் எது வரைக்கும் போயிட்டுருக்குன்னா, நைன்டீன்த் டிசம்பர்லேருந்து எயிட்டீன்த் ஜனவரி வரைக்கும் போயிட்டுருக்கு. அடுத்து கஜானா ஜுவல்லர்ஸ். கஜானா ஜுவல்லர்ஸில் வந்து பதிமூணாம் தேதியிலேருந்து டிசம்பர்லேருந்து பதினொன்றாவது ஜனவரி வரைக்கும் ஆஃபர் போயிட்டுருக்கு. என்ன ஆஃபர் போயிட்டுருக்குன்னா, flat twenty five percent off diamonds and making சார்ஜஸில் போயிட்டுருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டைமண்ட்ஸுக்கும் டைமண்ட்ஸ் மேக்கிங் சார்ஜஸுக்கும் குறைச்சிக்கிறாங்க. இங்கேயும் இந்த ஆஃபர் போயிட்டுருக்குன்னா அப் டு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் தராங்க. எதுக்குன்னா நீங்கள் ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது. அடுத்து பார்க்க போகிற கடை என்னென்னா என்ஏசி ஜுவல்லர்ஸ். என்ஏசி ஜுவல்லர்ஸில் ஜனவரி எயிட்டீன் வரைக்கும் ஆஃபர் போயிட்டுருக்கு. என்ன ஆஃபர்னால், ஒரு கிராம் ஒரு கேரட் டைமண்ட் ஜுவல்லர்ஸ் வாங்கினீங்கன்னா ஒரு கிராம் கோல்டு வந்து ஃப்ரீயாக தராங்க. அப்புறம் ஒரு கிராம் கோல்டு இல்லது பிளாட்டினம் நீங்கள் வாங்குறீங்கன்னா ரெண்டு கிராம் சில்வர் வந்து ஃப்ரீயாக தராங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜோஸ் ஆலுக்காஸ் பார்க்க போகிறோம். ஜோஸ் ஆலுக்காஸில் நமக்கு என்ன ஆஃபர் போயிட்டுருக்குன்னா, flat ப fifty percent on making charges of gold ஜுவல்லரிக்கு போயிட்டுருக்கு. ஸோ கோல்டு ஜுவல்லரிஸுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஜோயாலுக்காஸில் தான் இப்போ கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து டைமண்ட் ஜுவல்லர்ஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் பொங்கலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.